வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினொன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. இன்றைக்கு மூடுபனி இல்லை, குளிர் வானிலை. இதை ஏற்கனவே நாம் அறிவித்திருந்தோம். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டின் கரையோரம், அதாவது ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருந்த உயரழுத்தம் ஒடிசா கரையை நோக்கி விலகி சென்றிருக்கிறது. கிழக்கு காற்று நுழைய தொடங்கி இருக்கிறது. கொஞ்சம் கிழக்கு காற்றுன்னா முழுமையா கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் ஏறல. வட இந்திய குளிரலை நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி பயணிக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் நல்லா புரிஞ்சுக்கணும். நாம ஏற்கனவே கடந்த இருபத்தைந்து முப்பது நாட்களுக்கு முன்பே, கடந்த பொங்கல் தினத்திற்கு முன்பே அடுத்தடுத்த நிகழ்வுகள் வழக்கத்திற்கு மாறாக வருகிறது. இந்த ஆண்டு பிப்ரவரி பதினைந்து வரை நாம் எதிர்பார்க்கப்பட்ட மழை மார்ச் ஏப்ரலிலும் இருக்கும் என்று நாம் அறிவித்திருந்தோம். கடல் வெப்பம் தமிழ்நாட்டு கரையை ஒட்டி உயர்ந்திருக்கிறது. ஆனால் குறைந்திருந்தாலும் பிற இடங்களை ஒப்பிடும் பொழுது சற்று அதிகம்தான். ஆந்திர பிரதேசத்துக்கு வடக்கே இருபத்தி ஆறு டிகிரி இருக்கிறது, இருபத்தி ஐந்தும் இருக்கிறது, இருபத்தி நான்கும் இருக்கிறது கொல்கத்தா ஒட்டி. ஆகவே வங்கக்கடலின் பிற பகுதியை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாடு இலங்கை கரையோரம் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ், இருபத்தி எட்டு இருக்கு சில இடத்துல, முப்பது டிகிரி இருக்கிறது சுமத்ரா தீவருகே. ஆக இந்த முப்பதும் இந்த இருபத்தி ஒன்பதும் நிகழ்வுகளை வரவேற்கும் இடமாக இருக்கிறது. இந்த முப்பது டிகிரி சுமத்ரா தீவு வெப்பத்தை விட தாய்லாந்து வளைகுடா வெப்பம் குறைவு. அதை விட சற்று அதிகம்தான் பசிபிக் பெருங்கடலோட பிலிப்பைன்ஸ் அருகே உள்ள கடல் பகுதி. ஆக பிலிப்பைன்ஸ் அருகே உள்ள கடல் பகுதியில் முப்பது, ஜாவா கடல் பகுதியை ஒட்டிய முப்பது, சுமத்ரா தீவு பகுதியை ஒட்டிய முப்பது. அப்படியே பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு பகுதியில் இருபத்தி ஒன்பது முப்பது தமிழ்நாடு, அதாவது இந்திய பெருங்கடலோட நிலநடுக்கோட்டு பகுதி இலங்கையை ஒட்டி இருபத்தி ஒன்பது. ஆக இவையெல்லாம் நிகழ்வுகளை வரவேற்கும் வழியாக, நிகழ்வுகளை கொண்டு வரும் ஒரு வழித்தடமாக இந்த கடல் வெப்பம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நிகழ்வுகள் வந்தாலும் காற்றை உறிஞ்சினாலும் காற்று அடித்து காற்றின் மேற்பரப்பின் வெப்பத்தை குறைத்தாலும் கடல் வெப்பத்தை உயர்த்துவதற்கு வலுவான கடல் நீரோட்டம் இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இவையெல்லாம் நிகழ்வுகளை வரவேற்று கொண்டு வருகிறது. இதன் காரணமாகத்தான் கடந்த போகி பண்டிகை அன்னைக்கு முதல் நாள் மழை, முதல் நாள் வரை மழை, ஆனால் அது பொங்கல் வரை மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அடுத்தது குடியரசு தினம் வரைக்கும் மழைன்னு சொன்னோம். சரியாக குடியரசு தின கொண்டாட்டத்திலையும் மழை பொழிவு.
பல மாவட்டங்களில். இலங்கைக்கு பிப்ரவரி பதினைந்து வரை மழை என்ன? இப்ப எல்லாம் தமிழ்நாட்டுக்கே பிப்ரவரி இறுதி வரை மழை வாய்ப்பு அமைகிறது. மார்ச் ஏப்ரல்லையும் நிகழ்வு இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வுகள் வங்கக்கடல்ல வந்து, அதாவது சுமத்ரா தீவருகே ஒன்றும் இலங்கைக்கு தெற்கே ஒன்றுமாக நீடித்துக் கொண்டிருக்கு. நில இலங்கைக்கு தெற்கே நீடிப்பது ஒரு காற்று சுழற்சி. இந்த காற்று சுழற்சி ஏற்கனவே வந்த சுழற்சியும், அதாவது ஏற்கனவே வந்த சுழற்சி புதிய சுழற்சியோட இணைந்து மேற்கு நோக்கி நகரப்போகிறது பதிமூணாம் தேதி. இன்றைக்கு தேதி பதினொன்னு, நாளை வியாழக்கிழமை பனிரெண்டு, பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். இரு நாளைக்கே வியாழக்கிழமையே இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். இலங்கைக்கு பதிமூணு பதினாலாம் தேதியும் கனமழை பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் தென் இலங்கை தென் அரைப்பகுதியில் கொடுக்கும். அது பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கொடுக்கும் பொழுது டெல்டா மாவட்டங்களின் குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, இதுல மயிலாடுதுறையை விட காரைக்காலுக்கு வாய்ப்பு கூடுதல், காரைக்காலை விட நாகப்பட்டினத்திற்கு வாய்ப்பு கூடுதல், நாகப்பட்டினத்தை விட ராமநாதபுரத்திற்கும் தூத்துக்குடிக்கும் வாய்ப்பு கூடுதல். நல்லா புரிஞ்சுங்க. நாகப்பட்டினத்திலேயே கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரத்திற்கும், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை முனைக்கு லேசான மழை பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடுக்கும். ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை, ஒரு சில இடங்கள்ல, அதுவும் தென் தென் மாவட்டம் தூத்துக்குடி, ராமநாதபுர கரையோரம் எல்லா இடம் கிடையாது, ஒரு சில இடங்கள், எவ்வளவோ கிராமங்கள் இருக்கிறது, அதுல ஒரு சில இடங்கள்ல நனைக்கும் மழை, லேசான மழை, ஓரிரு இடங்கள்ல மிதமான மழைப்பொழிவு கொடுக்கும். டெல்டாவின் உள்ளே வர வாய்ப்பு இல்லை. உள்ளே மேகமூட்ட வானிலையும் ஒரு சில இடங்கள்ல தூறலை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அறுவடை இருந்தால் ஒத்தி வச்சுக்கோங்க சனிக்கிழமைக்கு. ஆனால் நாளை வியாழக்கிழமையே மேகமூட்டம் வந்துடும். நாளை மதியமே, அதாவது வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை மதியத்திற்கு மேல் டெல்டாவிற்குள் மேகமூட்டங்கள் சூழும். வெள்ளிக்கிழமை பதிமூன்றாம் தேதி கருமேகம் சூழ்ந்து அறுவடை விவசாயிகளை குழப்பம், கடலோரம் தூறும் நனைக்கும், லேசாக கூட சில இடங்கள்ல அமையும். ரைட். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் இந்த நிகழ்வே மீண்டும் சுமத்ரா தீவிற்கு வரக்கூடிய அடுத்த நிகழ்வோட இணைந்து தீவிரமடையும். இதே நெருங்கி வந்து விலகும்னு சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே அது குமரி கடல் பகுதியை நோக்கி நகரும் என்று நீண்ட கால அறிக்கையில சொல்லியிருந்தோம். ஆனா அப்படி நகர்ந்தால்தான் தென் மாவட்டங்களுக்கு உள் மாவட்டங்களுக்கு மழை. ஆனா அது நகராது, மீண்டும் அடுத்த நிகழ்வோட போய் இணைந்து தீவிரமடைந்து வரும்னு சொல்லியிருக்கிறோம். ஆகையின் காரணமா தீவிரமடைந்து ஒரு காற்று சுழற்சியாக இலங்கைக்கு கிழக்கு பகுதியில வந்து வரக்கூடிய இருபதாம் தேதியே அமைந்து விடும். நல்லா புரிஞ்சுக்கணும். இருபதாம் தேதி பிப்ரவரி இருபதாம் தேதியே ஒரு காற்று சுழற்சியாக இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் அமைந்து சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது அரபிக்கடல் காற்று பாலக்காடு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல் வாய்மொழி கணவாய், குமரி கடல் வழியாக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும். வட இந்திய குளிரலை வடதமிழ்நாடு வழியாக கர்நாடக ஆந்திர எல்லையோரம் வழியாக தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடலுக்கு பயணிக்கும். இவை இரண்டு காற்றும் சந்திக்கும் இடம், அதாவது வடக்கிலிருந்து வரும் காற்று குளிர்விக்கும் காற்று, மேற்கிலிருந்து வரும் காற்று அரபிக்கடல் நீராவி. இவை சந்திக்கும் மாவட்டங்கள் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, சற்று வால்பாறையிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம், நீலகிரியிலையும் கூட இருக்கலாம். வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதிக்கும் வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதியே மழைப்பொழிவை கொடுக்கும். இருபதாம் தேதியே வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஓராம் தேதியே தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. காற்று சுழற்சி மிக நெருங்கி வந்து அமைந்தால் முதல்ல பரப்பில் விட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கும் பொழுது பரந்த வடிவிலே தமிழ்நாட்டிற்கு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்னாம் தேதி கண்டிப்பா மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஒன்னாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். இருபதாம் தேதிக்கே வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஒன்னாம் தேதி உறுதியா இருக்கு. ஆகவே அப்படி கொடுக்கக்கூடிய பரப்பில் அதிகரித்த பெருவிட்டத்தில் பெரும் விட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய விட்டமாக இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாக உருவாகும் பொழுது சுருங்கும். அப்ப சுருங்கும் பொழுது விட்டம் குறையும் பொழுது சற்று விலகி நிற்கும். ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் விலகி இருந்தாலும் மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களுக்கு இருக்கும். விட்டம் தான் விலகி இருக்கும். தமிழ்நாட்டின் தரையை தொடுவதுதான் விலகி இருக்கும் ஒரு நாள். ஆனால் மேற்கிலிருந்து காற்றும் வடக்கிலிருந்து காற்றும், வடக்கிலிருந்து குளிர் காற்றும் மேற்கிலிருந்து நீராவி காற்றும், குளிர்விக்கும் காற்றும் நீராவி காற்றும் இணைந்து தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதியும் ஆங்காங்கே ஆங்காங்கே, நல்லா புரிஞ்சுக்கணும் வார்த்தைகளை, ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல கொடுக்கும். ஆக இருபதாம் தேதியிலிருந்து மழை வானிலை தொடங்கிவிடும். இருபத்தி ஓராம் தேதி கொஞ்சம் பரவலாகவும், இருபதாம் தேதி மேற்கும் தெற்கும், இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் படிப்படியாக தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வந்து அதே தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமா கூட மாறலாம். கண்டிப்பாக ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக தமிழ்நாட்டு கரையை கடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏஐ மாதிரி எல்லாம் மியான்மர் நோக்கி செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சில மாதிரிகள் தமிழ்நாடு கரையை நெருங்கியதும் செயலிழந்து பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுக்காது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் நீண்டகால அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறோம்னா, தமிழ்நாடு நெருங்கும் நல்ல மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளேயும் கொடுத்த அரபிக்கடலுக்கு செல்லலாம் என்று தெரிவித்திருக்கிறோம். அது தீவிரத்தன்மையை பொறுத்து. மண்டலமாக இருந்தால் தெற்கு கர்நாடகா வழியாக அரபிக்கடல் போகும். தீவிர தாழ்வாக இருந்தால் மத்திய தமிழ்நாடு வழியாக தெற்கு மத்திய அரப கேரளா வழியாக அரபிக்கடலுக்கு போகும். ஒரு சாதாரண தாழ்வு பகுதியாக இருந்தால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு போகும். அதுவும் செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக அமைந்தால் பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் வழி அரபிக்கடல் போகும். தீவிரத்தன்மையை பொறுத்து அதோட சக்தி ஊடுருவி செல்வதற்கு பனிக்காற்று, பனிப்பொழிவு, குளிர்காற்றை எதிர்த்து உயரழுத்தத்தை எதிர்த்து போராடி முன்னேறுவதற்கு அதோட சக்தியை பொறுத்து அமையும். எது எப்படியோ வடக்கே செல்லாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதற்கு காரணங்களையும் விளக்கி இருக்கிறோம். ஒரு படத்தை பார்த்தால் தெரியும், வடக்கே உயரழுத்தம் இருக்கிறது. உயரழுத்தம் தான் அந்த ஒடிசா கரையோரத்தம் இருக்கிறது. அது வரும்பொழுது வரக்கூடிய இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகள் எல்லாம் தீவிர உயரழுத்தமாக இருக்கும், வடக்கே விடாது. அடுத்தது இன்னொன்று, வடக்கே இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் தான் கடல் வெப்பம் இருக்கு. வடக்கே சென்றாலும் அது செயலிழக்கும். செயலிழந்து அப்படியே தாழ்வு பகுதியாகி தெற்கு நோக்கி திரும்பி குமரி கடல் பகுதியை நோக்கி திரும்பும். அது எங்கே வந்தாலும் எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தாலும், தீவிர நிகழ்வாக இருந்தாலும் தமிழ்நாடு தான், சற்று தீவிரமாக இருந்தாலும் தமிழ்நாடு தான், அளவான தீவிரமாக இருந்தாலும் தமிழ்நாடு தான், அது குறைந்த அழுத்த பகுதியாக காற்று சுழற்சியாக இருந்தாலும் தமிழ்நாடு தான். மழையோட தீவிரம், மழை அதாவது நிகழ்வோட தீவிரம், நிகழ்வு கரை கடக்குமா கரையை நெருங்குமா, இவை ஆய்வில் இருக்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு இருபத்தி எட்டாம் தேதி வரை, இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை மழை, புரியுதுங்களா? அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் பின், அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதியே நம்முடைய இலங்கை அருகேயே தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா முன்கூட்டிய மழை கொஞ்சம் தீவிரமடைஞ்சிடும். விலகி சென்று அடுத்த நிகழ்வோட இணைந்து தீவிரமடை இன்னொரு நிகழ்வு வருது. அதாவது அதுதான் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி அந்த நிகழ்வோட இணைந்து தீவிரமடைந்தால் மழை இருபது கொஞ்சம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதியை மையமாக வைத்து தீவிரமடையும். எது எப்படியோ மழை தொடங்கும் நாள் இருபது இருபத்தி ஒன்னு, மழை நிறைவடையும் நாள் இருபத்தி எட்டு. இதை தொடர்ந்து அடுத்தது நீங்க ரெண்டு பார்த்தா தெரியும். அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் பசிபிக் பெருங்கடல்ல, அதாவது பிலிப்பைன்ஸ் அருகே ஒரு காற்று சுழற்சி இருக்கு. ஜாவாவுக்கு வடக்கு புறமாக தென்சீன கடல்ல தெற்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி இருக்கு. தாய்லாந்து வளைகுடாவில் ஒன்று வந்து கொண்டிருப்பதுதான் இப்ப வரப்போகுது. ஆகவே அடுத்தடுத்த மேலும் இரண்டு இருக்கிறது. அவை மார்ச் இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி, அதாவது ஐந்தாம் தேதி ஆறாம் தேதிக்கு மேல் ஒன்றும், அதனைத் தொடர்ந்து இருப்பது அதனை பின்னாடியே அல்லது ரெண்டு ஒன்றிணைந்தோ அல்லது தனித்தனியாகவோ மார்ச் மாதத்தில் வர இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இதுல எதற்கு என்று இந்த அறிக்கை என்றால், அறுவடை விவசாயிகள் துல்லியமாக வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். குறிப்பாக அறுவடை உங்களுடைய முதலீடு, அச்சப்படுத்துவதற்காக அல்ல.
வானிலை அறியாமல் அந்த நேரத்தில் அறுவடை வைத்துக் கொள்வீர்கள். சிலர் முதிர்ந்திருக்கும் நெல் தானியங்களை கூட வானிலை தெரியாமல் அறுத்து கொள்ளலாம் இருபதாம் தேதிக்கு மேல் என்று கவனக்குறைவாக இருந்து விடுவீர்கள். அவர்களுக்கு இதை அறிவுறுத்தி முதிர்ந்த நெல் தானியங்கள் இருந்தால் பத்தொன்பதாம் தேதிக்குள் அறுவடை செய்திருமாறு கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இந்த அறிக்கை. அதே வேளையில பதிமூன்றாம் தேதி தூறல் நனைக்கும் மழை டெல்டாவிற்கு இருக்கிறது என்பதையும் அந்த மழைப்பொழிவோட தீவிரத்தன்மையை அதாவது பதிமூன்றாம் தேதி நிறைவடைந்த பிறகு பதினான்காம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதிக்குள் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய ஆறு நாட்கள் இருக்கிறது. அந்த ஆறு நாள்ல உங்களோட அறுவடைப்படிய முதிர்ந்திருந்த நெல் தானியங்களை மட்டும் நிறைவு செய்ய வேண்டும். இருபதாம் தேதியும் உங்கள் பயிர் நீர் முதிரவில்லை, கதிர் வரவில்லை என்றாலும் கவலைப்படாதீர். அது நிறைவடைந்த பிறகு இந்த மாத இறுதி நிகழ்வு உறுதி, தமிழ்நாடு வருவது உறுதி. மழை தீவிரம், மழை பெய்யக்கூடிய மாவட்டம் அது எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி எவ்வளவு மழை என்பதுதான் ஆய்வில் இருக்கிறது. அவையெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம். அதை பொறுத்து உங்களுடைய பணியை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்து இடைவெளி இருக்கும். மார்ச் ஒன்னிலிருந்து மார்ச் ஆறு வரை ஒரு இடைவெளி இருக்கும். அந்த நாட்களை பயன்படுத்தி அறுவடை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இப்போ பதினாலிலிருந்து பத்தொன்பது வரை இடைவெளி. அடுத்தது மார்ச் ஒன்றிலிருந்து ஆறாம் தேதி வரை இடைவெளி இருக்கும். ஏழிலிருந்து அடுத்த நிகழ்வு இருக்கிறது. இந்த இந்த வாய்ப்பு, இந்த இடைவெளி நாட்கள், மழை நாட்கள் இவையெல்லாம் அறிந்து உங்கள் பணியை திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.